இந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்னால் பொறுப்பெடுப்பதற்கு முன்னால் நடைபெற்ற அத்தனை கூட்டங்களிலும் நன்றி சொல்வதற்காக ஆவது நான் என்னை போன்றவர்கள் நன்றி சொல்ல வேண்டும் அதற்காகவாவது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று முழங்கியவள் நான் என் வயது ஒத்தவர்கள் இன்றைக்கு பல்கலைக்கழகங்களில் பேராசிரியர்களாக இருக்கிறார்கள் என்றார் நாடாளுமன்றங்களில் பேசிக்கொண்டிருக்கிறார்கள் என்றார் பல்வேறு தொழிலதிபர்களாக இருக்கிறார்கள் என்றால் உண்மையில் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற ஒரு கட்சியின் கொள்கையால் இப்போ இப்படி சொல்றேன் பாருங்க பெண்ணின் உயர்வே மண்ணின் உயர்வு என்பது எனக்கு இன்றைக்கு சிந்தனை நான் இப்படி சொல்கிறேன் நான் கட்சி சார்ந்தவள் கிடையாது எந்த கட்சியையும் நான் சார்ந்தவள் இல்லை ஏன் திராவிட முன்னேற்ற கட்சியின் சார்பில் நான் பேச வேண்டும் அவர்களுக்காக ஏன் என் குரல் ஒலிக்க வேண்டும் நான் இப்படி சொல்லுகிறேன் இந்த அவையில் இருக்கின்றவர்களுக்கு மட்டும் அல்ல இந்த உலகத்தில் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல கோடி தமிழர்களுக்கு இந்த வார்த்தையை நான் சொல்லுகிறேன் இந்த இந்தியாவில் இந்த ஒன்றிய அரசிலே எந்த கட்சியையாவது நீங்கள் எனக்கு சுட்டிக்காட்டு இப்படிப்பட்ட பொது மேடையில் சான்றோர்களை அழைத்து சட்ட அறிவையும் நமக்கான மண் உரிமையையும் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பழங்குடியினருடைய உரிமையை சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு கட்சியை சார்ந்த யாரேனும் இருந்தால் எனக்கு சொல்லுங்கள் தான் முன்னேற வேண்டும் என்று நினைப்பார்களே தவிர தன்னுடைய மக்கள் அறிவு இல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றவர்கள் மத்தியில் நான் யாரை ஆட்சி செய்யப் போகிறேனோ அவர்களும் நான் முதல்வன் என்கின்ற சொல்லோடுதான் வளர வேண்டும் என்கிற உயர்ந்த கருத்தோடு நிகழ்த்திய ஆட்சிதான் இந்த நான்காண்டுகள் ஆட்சி எப்பவுமே பர்த்டே கொண்டாடுவோமா அப்ப என்ன செய்வோம் பர்த்டே கொண்டாடும் போது ஒரு தீபத்தை ஏத்தி என்ன செய்வாங்க என்ன செய்வாங்க அணைப்பாங்கல்ல என்னைக்காவது யோசிச்சுருக்கீங்களா ஏன் அப்படி அணைக்கிறாங்க எல்லாரும் தான் ஏன் அணைக்கிறாங்க பர்த்டே கொண்டாடுறதுக்கான அடிப்படை விஷயம் என்ன தெரியுமா இது நமக்கு யாருக்குமே தெரியாது பல பேருக்கு தெரியாது ஏன் கொண்டாடுறோன்னா இப்போ ஒரு அஞ்சு வயசு குழந்தையை கொண்டாடுறோம்னு வச்சுக்கோங்களேன் அதுக்கு ஏன் தீபம் ஏற்றி ஊதுறாங்க தெரியுமா அஞ்சு வயசு வாழ்ந்துருக்கு அந்த வாழ்ந்த நாட்களை கொண்டாடுவதற்காகத்தான் அது அணைந்து போய்விட்டது என்பதனை சொல்லுவதற்காக தீபம் ஏற்றி அடைப்பார் இதுதான் உண்மை ஆனால் இந்த நான்காவது ஆட்சி நான்காவது முறையாக அப்படி சொல்லிட்டேன் நான் அல்ல அப்படித்தான் நிகழப் போகிறேன் நான்கு ஆண்டுகள் முடிந்து இதோ இன்றைக்கு மே ஏழாம் தேதி ஒரு தீபம் ஏற்றப்பட்டிருக்குல்ல இது நான்கு ஆண்டுகளுக்கான வரலாற்றை சொல்லுகின்ற தீபம் மட்டுமல்ல இனி வரும் காலமும் நம் காலம் என்று சொல்லுவதற்காக ஏற்றப்பட்ட தீபம் இது இப்படித்தான் இருக்கணும் நான் ஏன் பெண்களை பற்றி யோசிக்கிறேன் இந்த ஆட்சியை பற்றி பேசும் போதெல்லாம் நான் ஏன் மகிழ்ந்து நான் நெகிழ்ந்து போகிறேன் ஒண்ணு இல்லை மேடையில் நானும் அதிவதனையும் கருக்கும் எங்களை மரியாதை செய்யறதுக்கும் ரெண்டு பேர் பெண்கள் வந்துட்டு போனாங்க இல்ல மத்த யாரும் பெண்கள் இல்லை அப்படின்னு மற்றவர்கள்லாம் அமைச்சர்கள் ஆன்மீக சொற்பொழிவாளர் நாடாளுமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் உட்கார்ந்து நான் ஒரு வரலாறு சொல்லவா இந்த ஆண்கள் மேடையில் உட்கார்றதுக்கும் பெண்கள் ஆகிய நாங்க உட்கார்றதுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு திராவிட மாடல் அரசு இந்த அறிவை எங்களுக்கு கொடுத்துருக்கு அதனால நான் அதை கொடுக்குறேன் உங்களுக்கு இவர்கள் மேடையில் உட்கார்வதற்கு பின்னால் அண்ணன் சேகர் பாபு அவர்கள் ஒரு நாற்பது ஆண்டு காலம் கடுமையாக உழைத்திருப்பார் இரவு பகல் பார்த்த சுகி ஐயா அவர்கள் ஒரு அறுபது ஆண்டு காலம் உழைத்திருப்பார் மேடையில் உட்கார்ந்திருக்கின்றவர்களா முப்பது இருபத்தைந்து ஆண்டுகள் உழைத்திருப்பீர்கள் நானோ மதிவதனியோ இங்கே வந்து உட்கார வேண்டும் என்றால் வெறும் நாற்பது ஆண்டு முப்பது ஆண்டு போராட்டம் ஆகாது ஆயிரம் ஆண்டுகள் போராட்டத்திற்கு பிறகுதான் எங்களுக்கு அந்த சீட்டை கிடைச்சிருக்கு அந்த போராட்டத்திற்கு வெளிச்சம் தந்தது திராவிடம் என்கிற சொல் நான் இந்த பிறந்திருந்தாலும் பட்டம் வாங்கி ஒரு பல்கலைக்கழகத்திற்கு கீழே இதோ இணை பேராசிரியராக இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்காது என்பதுதான் இந்திய நாட்டின் வரலாறு நான் தமிழ்நாட்டில் பிறந்தேன் தந்தை பெரியாரிய கொள்கைகளை உரக்க சொல்லுகின்ற கலைஞருடைய கல்விகளை உரக்க சொல்லுகின்ற பேரறிஞர் அண்ணா அவர்களின் கொள்கைகளை முரட்ட சொல்லுகின்ற திராவிட மாடல் ஆட்சியை தலைமையேற்று நடத்தக்கூடிய ஸ்டாலின் என்கின்ற அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு கீழே காரணத்தினால் இவ்வளவு நம்மால் வாழ்ந்துவிட முடிகிறது தங்கை சொன்னாள் சுயமரியாதை பஸ்ல ஏறி தலைவர் கேட்டிருக்க உன்னை யாராவது அவமரியாதையா பேசாமா தான் போற அப்படின்னு சுயமரியாதை என்ற சொல்லோடு தங்கை பேசினார் சாதாரணமாக சொல் நமக்கு புரியுதுங்க பொருள் சரியா இல்லை அவர் கேட்ட கேள்விக்கான அடிப்படை என்ன தெரியுமா அந்த அடிப்படையை நான் சொல்றேன் அதுதான் சுயமரியாதை அப்படின்னா என்ன அர்த்தம்னா சுயமரியாதைங்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம் பாருங்க நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் அவர்கள் ஸ்டாலின் என்கின்ற அந்த தலைவர் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகின்ற சுயமரியாதைங்கிறது என்ன பாருங்க சுயமரியாதை நான் யாரையும் விட உயர்ந்தவன் இல்லை என்று சொல்வதில்லை சரியா அப்படிதான் இவங்க சொல்லிட்டு இருந்தாங்க என்னை விட யாரை உயர்ந்தவன் இல்லைன்னு நிக்குற போடு அதான் சுயமரியாதை கிடையாது என்னை விட யாரும் உயர்ந்தவன் இல்லை என்று சொல்வது அல்ல சுயமரியாதை நான் யாரையும் விட உயர்ந்தவன் இல்லை என்று சொல்லுவதுதான் சுயமரியாதை உன் முன்னால வந்து யாராவது அப்படி சொன்னார்னா என் கிட்ட வந்து சொல்லு நான் பாத்துக்க இப்படி ஒரு அப்பா கிடைப்பார் சொல்றேன் என்னுடைய ரொம்ப மன நெருக்கமா உணர்வேன் நிறைய சகோதரிகள் இருக்கிறீங்க உங்கள் மகிழ்ச்சி தான் இந்த அரசின் வருங்காலம் எந்த அரசியல் எனக்கு தெரியாது பெண்கள் சந்தோஷமா இருக்கிறோம் நீங்கதான் இனி இல்ல நாங்க சந்தோஷமா இருக்கிற வரைக்கும் நீங்கதான் நாங்க சந்தோஷமா இருக்கிறோம் சுயமரியாதையோட இருக்கிறோம் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் சொல்லவா பாரதியார் ஒரு கட்டுரை எழுதினாருங்க எனக்கு அப்ப புரியல இப்ப புரியுது பாரதியார் என்ன எழுதுறாருன்னா எனக்கு பாவமா இருந்துச்சு பாரதியார் அப்ப படிக்கும்போது போது குடிகார பாரதியார் பேசுறாரு கட்டுரையில ஏ பெண்ணே உன் புருஷன் குடிக்கிறானா அவனோடு பேசாதே ஹை சூப்பராக சொல்லிட்டாரு அடுத்து சொன்னார் அவனுக்கு சமைக்காத ஐ நல்லா இருக்க குடித்து விட்டு வந்து அடித்தால் திருப்பி அடி அடுத்த சூப்பர் வீட்டை விட்டு வெளியே போய் என்கிறானா போகாத வரண்டாமி படுத்துக்கொள் அது உன் வீடு என்று போராடு வரது எழுதனாங்க தலைவர செஞ்சிட்ட

பொருள் என்ன தெரியுமா தமிழனுக்கு தொல்காப்பியம் சொல்லுகின்ற அந்த இலக்கணத்தின்படி தமிழனுக்கு முதற் பொருள் நிலம் வயலும் வயல் சார்ந்த இடமும் மருதம் மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி கடலும் கடல் சார்ந்த இடமும் நெய்தல் மணலும் மணல் சார்ந்த இடமும் பாதை காடும் காடு சார்ந்த இடமும் முல்லை சொல்லி தந்தல நிலம் அந்த வளர்ந்தது என்றால் தான் தமிழ் பண்பாடு பெண் இல்லாமல் எதுவும் கிடையாது என்று சொல்லுகின்ற எங்கள் சங்க தமிழனின் ஆட்சி இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் நிகழ்த்தி கொண்டிருக்கிறது பெண் தான் மையம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது நாம் உறக்க சொல்லுவோம் இந்த நாட்டிற்கு தமிழ் நாடு போராடும் தமிழ் நாடு வெல்லும் என்று ஏன் சொல்லுகிறோம் என்றால் நம்முடைய ஆட்சி அப்படிப்பட்ட ஆட்சியாக அமைந்திருக்கிறது நான் இப்படி சொல்றேன் அவமானமா இருக்கும் பல நேரங்களில் ஆண்களுக்கு அது தெரியாது சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க தெரியாது தெரிஞ்சிருந்தா செஞ்சிருப்பீங்களா தெரியாது தெரிஞ்ச மனுஷன் வகுத்த கொள்கைதான் தெரியாது என்கிட்ட அந்த மனுஷன் வகுத்துட்டு போனான் நான் சொன்னால் உனக்கு ஏன் கோபம் வருகிறதுன்னு ஒரு கேள்வி இருக்கு அவரது படிச்சு பார்த்தா தெரியும் பெண்ணுக்கு வலிக்கோங்க அவமானம் வலிக்கும் அவளுக்கு அவளுக்கு எப்படி வலிக்கும் தெரியாது தெரிஞ்சவன் தான் தகப்பன் அதனால தான் தந்தை பெரியார் அப்பா ஸ்டாலின் பெண்ணுக்கு வலிக்கும் அப்பதாங்க தெரியும் அவனுக்கு பாருங்களே ஆண்களுடைய சிந்தனை தெரியுமா நீயும் நானும் சேர்ந்து எடுத்துக்கொண்ட புகைப்படங்களே நான் நாற்காலில் உட்கார்ந்திருந்தால் எனக்கு பின்னால் எப்பொழுதும் நின்று இருப்பாய் நீ உன் இனத்த கற்பு கரசிகளை காட்டி மிரட்டுவேன் நான் என் இனத்து அயோக்கியர்களை பற்றி தெரிந்திருந்தாலும் அமைதியாக இருப்பாய் நீ எனக்கு இருப்பதை யாரும் கேட்டால் ஒழியர் சொல்வதில்லை நான் ஒரு பயனை பார்த்தா தெரியாத கல்யாணம் ஆயிடுச்சாங்க நான் உனக்கு இருப்பதை ஆபரணங்கள் அணிந்து அறிவிப்பாய் நீ இதெல்லாம் பெரிய விஷயம் ஜெயபாஸ்கர் எழுதிட்டு போனா பாருங்க கடைசி ரெண்டு வார்த்தை தான் பஞ்சு எனக்கு பின்னால் எனக்கு பின்னால் என் நினைவுகளோடு வாழ வைப்பார்கள் உன்னை உனக்கு பின்னால் உன் தங்கையோடு வாழ வைப்பார்கள் என்னை ஏய் கோடா போடா விதவைங்கிற சொல்லுல கூட பொட்டு இல்ல போடா பை பெட்டுன்னு சொல்லு ஒண்ணுக்கு ரெண்டு பொட்டு இருக்கும் இதாங்க எங்கள் உரிமை நான் உப்பு கூடாது ஏன் நீ சொல்ற நீ வந்த அப்புறமா அவ வச்சுக்கிட்ட கேட்ட சொன்னாருங்க பெரியாரே கலைஞர் கேட்க சொன்னார் அண்ணா கேட்க சொன்னார் இப்போ எங்க அப்பா கேட்க சொல்ற இரு சொல்ற இன்னொன்னு என்ன தெரியுமா ஒரு சில விஷயங்களை இந்த உலகத்துல ஊசி மாதிரி சொல்லிடணும் அன்னைக்கு நான் ரொம்ப உணர்ச்சிட்டு இது ஒவ்வொரு நாள் தங்கி நான் நான் இருந்தேங்க அந்த மேடையில் ஐயா வர்ற தலைவர் வர தமிழ்நாடு முதலமைச்சர் முன்னால ஃபுல்லா பிள்ளைங்க உட்கார்ந்து இருக்காங்க நூறு மார்க் வாங்கினவங்க தமிழ்ல நூறு மதிப்பெண் வாங்குனவங்க எல்லாம் நேரு ஸ்டேடியம்ல வச்சு பாராட்டுறாரு முன்னால வந்து நின்னாருங்க ஒரு சொன்ன வார்த்தை நான் டீச்சர் இல்ல பேசிக்கா நான் பேச்சாளர் இல்லை நான் ஒரு ஆசிரியர் சொல்றாருங்க பிள்ளைகளா படிங்க படிங்க மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன் இப்படி சொல்ற ஒரு குறள் இருக்குமா இருந்ததா அவரை கைவிட்டு விடலாமா அவரை தாங்கி பிடித்தால் அது நம் தலைமுறைக்கு நாம் மிகப்பெரிய வளையம் என்பதற்காக சொல்லுகிறேன் புகழ் பாட வரவில்லை இனி வரும் நாற்பது ஆண்டுகளும் நீங்கள் தான் வாழ வேண்டும் என்பதற்காக பேச வந்திருக்கிறேன் வரும் நாற்பது ஆண்டுகளும் உங்களுடையதுதான் என்னுடைய இந்த ஆண்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கார் என்கிட்ட சொல்கிறாங்க இல்லைன்னா உங்களை உங்களுக்கு எதுக்கு ஆண்களை பார்த்தா கோபமாக வருது இல்லைங்க உங்கள் மேலே எந்த கோபமும் எனக்கு இல்லை பொம்பளைங்க எப்படி தெரியுமா நாங்கள் எங்களை அம்மனை படிச்சிடாதீங்க இந்த அரசாங்கம் செய்கிற மாதிரி வீட்லேயே நடந்துக்கோங்க செய்யலைன்னு வச்சுக்கோங்க எங்களுக்கு இல்லை கஷ்டம் அறுபது வயசு உங்களுக்கு ஆகிற வரைக்கும் நாங்கள் இருக்கோம் அப்புறம் ஒன்று ஒன்று எடுத்து விடுவோம் நல்லது இல்லைல்ல இப்போவே பார்த்துக்கலாம் பெண்களுக்கும் சொத்திலே உரிமை என்று சொன்னது எப்பொழுது எந்த நாடு சொன்னது தமிழ்நாடு சொன்னது தமிழ்நாடு சொன்னதற்கு பிறகுதான் மத்தியிலே அதை அவர்கள் கொண்டு வந்தார்கள் நாங்கள் ஒளி காட்டுகிறோம் எங்கள் ஒளி திராவிட மாடல் அரசு இந்த மாடல் அரசு தான் இந்த ஒன்றிய அரசுக்கான மாடல் என்பதனை இந்த உலகத்துக்கு உறக்க கொண்டிருக்க அரசு நான் ஒன்றை சொல்லி நான் இடம் சார்கிறேன் அப்துல் ரஹ்மான் ஐயாவுக்கு ரொம்ப பிடிக்கும் அவர் சொன்னார் பெண்களை பற்றி சொல்லும்போது நான் இங்கே மேடையில் இருக்கிறவங்களுக்கும் சொல்றேன் உகழ்ந்தெல்லாம் பேசின அண்ணனுக்கும் பிடிக்காது எனக்கும் ஒன்றும் அதில் ஒன்றும் பெரிய ஆர்வம் இல்லை அண்ணன் பேர் சொன்ன உடனே இல்லை தலைவர் பேர் சொன்ன உடனே இல்லை நம்முடைய துணை முதலமைச்சர் பெயரை சொன்ன உடனே ஏன் பெண்கள் மட்டும் அவ்வளவு கூக்குரல் எடுகிறோம் தெரியுமா அந்த மகிழ்ச்சியை அந்த சுயமரியாதையை எங்கள் உடல் கடந்து எங்களுக்கு உள்ளத்திலே மனதிலே புத்தியிலே ஒரு ஆன்மா குடிக்கொண்டிருக்கிறது அதற்கு என்று ஒரு மரியாதை இருக்கிறது அந்த மரியாதையை தருகிறீர்கள் கிடையாது கவிக்கோ சொல்வார் ஏ பெண்ணே நீ எனக்கு கண்களாக இருந்தாய் நான் உனக்கு கண்ணீராக இருந்தேன் நீ எனக்கு ஆடையாக இருந்தாய் நான் உனக்கு நிர்வாணமாக இருந்தேன் சக்தியே காலை தூக்கி ஆடி ஜெயித்த வரலாறு எங்களுடைய வாழ்க்கை சதுரங்கத்தில் உன்னை வெட்டியபடி முன்னேறியவர்கள் நாங்கள் இலக்கணத்தை உனக்கு போதித்தோம் நாங்கள் வழுவைகளாக தாலி கூட உனக்கு பூட்டும் விலங்கு காதல் கூட உனக்கு விரிக்கும் வலை பெண்மை எனும் தெய்வீக நெருப்பு என்னை பரிசுத்தப்படுத்து ஆம் நாங்கள் குற்றவாளிகள் தான் ஒப்புக்கொள்கிறோம் எத்தனை ஆண்டு கால குற்றம் இது இப்பொழுது நான்கு ஆண்டுகளாக நாங்கள் அந்த குற்றத்தில் இருந்து விடுபட்டு இருக்கிறீர்களே நீங்கள் எங்களை விடுதலை செய்திருக்கிறீர்களே நீங்கள் எங்களை உலக விட்டு இருக்கிறீர்களே நீங்கள் நான் எனக்கு நான் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டிருக்கேன் நான் கட்சி நான் சொன்ன அடிப்படை உறுப்பினர் பொறுப்பு கூட எனக்கு கிடையாது நாலு வருஷமா இல்ல பதினஞ்சு வருஷமா பேசிட்டு இருக்கேன் என்னுடைய ஆசை எல்லாம் என்ன தெரியுமா நன்றிதான் நன்றியா நீங்க இருந்ததுக்கு நன்றியா இருக்க போறதுக்கு நன்றியா இருக்கிறதுக்கு நன்றியா இருங்க நல்லா இருங்க ஆயுசோட இருங்க உடல் ஆரோக்கியத்தோட இருங்க எங்க அம்மம்மா உடம்பு அப்படி இருக்கு நான் வந்து எங்க அம்மா உடம்ப நீட் பண்றேன் எண்பத்தஞ்சு வயசு அப்படி தொடச்சுட்டே இருக்கிறேன் திடீர்னு கதெல்லாம் பூட்டியிருக்கா பூட்டியிருக்கான்னு எங்க அம்மா ஏமாமா பூட்டு பூட் யாரும் இல்லை கூட்டு பூட்டிட்டேன் மா தொடைக்கிற இங்க ஒரு பள்ளங்க நான் சொன்னது இல்லை இங்க ஒரு பள்ளம் எண்பத்தஞ்சு வயசு கிழவி பள்ளம் பார்த்த உடனே இப்படி கை வச்சுக்கிச்சு நான் தள்ளி பார்த்தேன் என்ன என்ன மான்னு கேட்டேன் அம்மாமா சொன்னது அப்படியே சொல்றேன் காய்பட்டத்து காரி திருநெல்வேலி காரி தொடைக்கிற சொல்லுது ஒன்பது வயசுல எனக்கு கல்யாணம் ஒன்பது வயசுல ஒன்பது வயசுலயா வயசுல ருது ஆன உடனே அப்பா வீட்டுக்கு அனுப்பி வச்சாங்க சின்ன குழந்தை பதிமூணு வயசு எவ்வளவு இருக்கும் பூவை தூக்கி தூக்கி நிறுத்தி இருக்கிறாங்க பாருங்க பூ ஒரு அம்மா வந்து சதையோட சேர்த்து அடிச்சிச்சு அந்தம்மா இன்னும் சொல்லலை எங்கள் அம்மா சாத்திமா பீவி இன்னும் சொல்லலை அப்படியே போயிருக்கு அம்மா அப்பா வீட்டுக்கு மூணு மைல் தாண்டி மாட்டு வண்டியில் போய் இறங்கின உடனே ரத்தம் அப்படியே மேலே வந்திருக்கு சாயந்தரம் ஏழு மணி அம்மா அப்பா ரூம்லாம் அம்மா அம்மம்மா விட்டுருக்காங்க உள்ளே போய் அப்படியே அமைதியாகிட்டாங்க அம்மா என்னம்மா நடந்து இல்லை என்னை பார்த்தாரா சரி ரத்தத்தை பார்த்த உடனே அவருக்கு படபடப்பாயிடுச்சு ஆ மயங்கி விழுந்துட்டு அப்புறம் என் அப்புறம் கேட்டார் கேட்டாங்க என்னென்னு எனக்கு சொல்ல தெரியல பின்னடிச்சிட்டாங்கன்னு சொன்னேன் ஆஸ்பத்திரியில் போய் தையல்லாம் போட்டு மூணு மாதத்துக்கு அப்புறமா வந்தேன் சரி எனக்கு ஒரு கொஸ்டின் இருக்குது உங்ககிட்ட அம்மா சொல்வியா சொல்லு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அம்மா அப்பா அவனை பார்த்தார்ல ஆமாம் இந்த காயத்தை பார்த்துருப்பார்ல அந்த காயம் எப்படி வந்துச்சுன்னு அவர் தெரிஞ்சிருக்கோம்ல என்ன சொன்னாருன்னு கேட்டேன் அம்மாம்மா சொன்ன பதில் அப்படியே நான் சொல்கிறேன் அம்மா சொன்னாங்க நீ ரொம்ப நல்ல பொண்ணுன்னு சொன்னாங்க நீயா நல்ல பொண்ணா அம்மா அம்மாப்பாவுக்கு எப்படி தெரியும் இல்லை அவ்வளோ அழுத்தமா ஒரு காயம் வந்த அப்புறமா நான் சத்தம் போடல வலியை சமாளிச்சுட்டு இருந்தேன்ல அதுக்கு நல்ல பொண்ணுன்னு சொல்லி இந்த மோதிரத்தை கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த மோதிரத்தை காட்டுச்சு அம்மா அம்மா காட்டிட்டு சொல்லிச்சு யார்கிட்டையும் சொல்லாமல் இருந்ததுக்கு தான் என்ன நல்ல பொண்ணுன்னு சொன்னாங்க நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன் இது என் பிள்ளைங்க கிட்ட கூட சொன்னதில்லை உங்ககிட்ட சொல்லிட்டேன் இனிமேல் எனக்கு இந்த நகை வேணாம் அப்படி எடுத்து என்கிட்ட கொடுத்துச்சு கொடுத்துட்டு ஒரு வார்த்தை சொல்லிச்சு என்ன மாதிரி இந்த மாதிரி மோதிரங்கள் கிடைக்கும்ன்றதுனால வலி இருந்தா கத்தாமல் இருக்காது கத்து நான் சொல்லிட்டு போகிறேன் அப்பா என்று கத்துங்கள் உங்களுக்கான விடியல் வரும் ஸ்டாலின் வராது விடியல் தர போராறு என்றார்களே இன்னும் இன்னுமான வாழ்க்கையில் அவர்தான் விடியல் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி இந்த அரசு இன்னும் இன்னும் வாழ்க்கும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்